எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கிற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வது மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. மகான்கள் அவதரிக்கிறார்கள். இந்தியா மகான்களினுடைய தேசம் என்று சுவாமி யோகிராம் சுரத்குமார் ஐயா அவங்க சொல்லுவாங்க. இந்தியாவில் மகான்கள் இல்லை என்றால் இந்தியாவிற்கு உயிர் இல்லை. மகான்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். மகான்கள் தோன்றுவதற்கு காரணமே மனிதர்கள் நல்வழிப்படுத்தி அவர்களுக்கு சில உண்மைகளை சொல்லி இந்த உலகம் பூர்வ ஜென்ம வினைகளால் ஏற்பட்ட உயிர்களால் இயங்குகிறது. அந்த உயிர்கள் எப்படி தன்னுடைய வாழ்க்கை பாதையை செப்பனிட்டு நிறைநிலையை அடைய வேண்டும் என்பதற்காக மகான்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். அப்படி வந்த மகான்கள் சில பேர் நூல் எழுதுகிறாங்க, சில பேர் உபதேசம் பண்ணுறாங்க, சில பேர் கோயில் கட்டுறாங்க, சில பேர் எதுவுமே சொல்லாமல் மேகங்களைப் போல, தென்றலைப் போல, மலர்களைப் போல தங்கள் பணியை முடித்து விட்டு போயிடுறாங்க. அப்படி தான் ஒருத்தர் இருந்திருக்கார் யாழ்ப்பாணத்தில், யோகர் சுவாமிகள் அப்படின்ட்டு. அவரை பற்றி தமிழகத்தில் அறிந்தவர்கள், தெரிந்தவர்கள், புரிந்தவர்கள் மிகவும் குறைவு. தமிழிலே வந்திருக்கிற நூல்கள் தமிழகத்திலே விரல் விட்டு எண்ணி பார்த்துடலாம். அந்த குறையை தீர்ப்பதற்காக தவமிருந்து தன்னுடைய எழுத்து பணியை செய்து வருகிற என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நேசர் சரஸ்வதி சுவாமிநாதன் ஐயா அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் ஒரு மைல்கல்லாக, ஒரு முத்தாய்ப்பாக ஒரு நூலை தந்திருக்கிறார். யோக யாழ் இந்த நூல் தான். இந்த நூலில் முதல்ல நான் நன்றி சொல்வது இந்த நூலை வடிவமைத்ததற்கு அச்சு அற்புதமாக வந்திருக்கிறது. இந்த அச்சுத்தாலும் இந்த வடிவமைப்பு செய்தவருக்கு என்னுடைய மகத்தான நன்றி. இந்த நூலில் அப்படி என்னதான் இருக்குது அப்படின்னா, யோகர் ஐயாவுடைய உபதேசங்கள் சும்மா இரு, எப்பவோ முடிந்த காரியம், நாம் அறியோம், முழுவதும் உண்மை, ஒரு பொல்லாப்பும் இல்லை. இதுதான் ஐயாவுடைய ஒரு வாக்கு. சரி, இதில் வேற என்ன சிறப்பு இருக்கு? ஐயா அவர்களுடைய ஜாதக கட்டம் ஆய்வு ரீதியாக எழுதியிருக்கிறாங்க. 29/5/1872, 3 மணி 3 நிமிடங்கள், அவிட்ட நட்சத்திரம் 4ஆம் பாதம், மாவிட்டபுரம், இலங்கையில் பிறந்திருக்காங்க ஐயா அவர்களுடைய ஜாதக அமைப்பு. இதில் ஐயா ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதில் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்கிறேன்.
ஒரு மகான் பிறந்து அவர்களுடைய வாழ்க்கை முடிவதற்கு முன்னால் அவர்களுடன் பயணித்து அவர்கள் தருகிற விஷயங்களை நாம் புரிந்து கொள்வதற்கு நாம் புண்ணியம் பண்ணியிருக்கணும். அது எல்லாத்துக்கும் கிடைக்குமான்னா எல்லாத்துக்கும் கிடைக்காது. யோகரின் அஸ்தியும் திருவடியும், யோகர் தியானம் செய்த அறை, இந்த அறை இங்கே ஐயா இருக்காங்க. இந்த நூல் அப்படி என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாழ்வில் நமக்கு ஏற்படக்கூடிய எல்லாத்துக்குமே காரணம் நமது முன்வினைகள் தான். பாவ ஜென்ம, பூர்வ ஜென்ம புண்ணிய விஷயங்கள் தான். சரி, இதை ஒத்துக்க முடியுமா? பூர்வ ஜென்மம் ஒன்று இருக்கா, பூர்வ ஜென்மம் இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நிறையா ஆராய்ச்சிகள் பண்ணிட்டு வராங்க பெரியவங்க. சரி, இதை போய் யாருக்கிட்ட கேட்கணும்? பூர்வ ஜென்மம் புண்ணியம் இருக்கா இல்லையா அப்படின்னு யாருக்கிட்ட கேட்கணும்னு கேட்டிங்கன்னா, அதை அறிந்த மகான்களிடத்தில், ஞானிகளிடத்தில் கேட்கணும். ஒரு ஞானிகளையும் மகான்களையும் படிக்கிறதுனால பேசுறதுனால நமக்கு என்ன பிரயோஜனம்னா, ஒரே ஒரு விஷயம். இது ஐயாவினுடைய கையெழுத்து. இந்த உலகத்தில் பிறந்தாச்சு, இறந்து போக போகிறோம். இந்த இடைப்பட்ட வாழ்க்கையில் நமது பூர்வ ஜென்ம புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி மனைவி, குடும்பம், குழந்தைகள், வேலை, தோழர்கள், பணிகள் நிறையா வருது. இது எதுவுமே உண்மை இல்லை. நாம் வந்த பணியை செஞ்சுட்டு போயிடணும். எப்படி செய்யணும்? திரும்பவும் வராமல் இருப்பதற்காக செய்ய வேண்டிய காரியங்களை செஞ்சுட்டு போயிடணும். நாம் செய்கிற பணி வாழுகிற பொழுது சரி தவறு என்கின்ற தராசில் வச்சு நிறுத்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் காலம் இருக்குது பாருங்க, அது தன்னுடைய கர்ப்பப்பையில தேவையானவர்களை வைத்துக்கொள்ளும், தேவையானவர்களை உருவாக்கும். அன்றைக்கு யாரை உருவாக்குமோ அவர்களை உருவாக்கும். காலம்தான் காந்தியை உருவாக்குச்சு. காந்தியை தீர்மானிப்பதற்கு காலம் இன்னொருத்தரை உருவாக்கியது. இப்படி காலம் தன்னுடைய கர்ப்பப்பையிலே சுமந்து கொள்ளும். அந்த விதத்திலே காலம் தேர்ந்தெடுத்த மனிதர் தான் சரஸ்வதி சுவாமிநாதன் ஐயா அவர்கள். இதை இந்த நூல் வருவதற்கு உதவி செய்த எல்லாருமே, இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரத்திலே சம்மந்தப்படுறாங்க. அவிட்ட நட்சத்திரம் என்பது ஐயா யோகர் ஐயா பிறந்த ஜென்ம நட்சத்திரம். ஆயில்யம் என்பது அவருடைய மகா சமாதியானது. இப்படி கோள்கள் தங்களுடைய பாதையிலே பயணிக்கிற பொழுது மனிதர்களை பாதிக்கிறது. விண்ணிலே இருக்கிற கோள்கள் மண்ணிலே இருக்கிற மனிதர்களை பாதிக்கிறது அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் எடுத்துக்காட்டு. பூர்வ ஜென்ம புண்ணியம் இருந்தால் தான் மகான்களை நாம் தேடி ஓட முடியும். கேது நல்லா இருக்கணும், ஜாதகத்தில் 9ஆம் பாவம் நல்லா இருக்கணும்.
கேது நல்லா இல்லை, ஜாதகத்தில் பூர்வ ஜென்ம புண்ணியம் இல்லைன்னா மகான்களுடன் இருந்தாலும் அவர்களுடன் பழகினாலும் அவர்கள் சாப்பிட்ட சாப்பாட்டில் நாம் சாப்பிட்டாலும் தட்டில் சாப்பிட்டாலும் அவங்க குடித்த பாத்திரத்தில் நாம் குடித்தாலும் அப்போதைக்கு பலன் தருமே ஒழிய அது வேட்டியில் பட்ட மண் மாதிரி இப்படி தட்டி விட்டால் போயிடும். ஏதோ நம்ம பூர்வ ஜென்ம புண்ணியம் அவர்களோடு இருக்கிறோம். மகான்களுடைய சரிதத்தை, மகான்களுடைய வாக்கை திரும்ப திரும்ப நாம் படிச்சுட்டு இருக்கிறதுனால நமக்கு என்ன வரும்னு கேட்டிங்கன்னா, இந்த செப்பு பாத்திரத்தை புளி போட்டு தேய்க்கிற மாதிரி மனம் பல்வேறு எண்ணங்களால் அலைந்து கொண்டு இருக்கிறது. இதில் போகரையா யோகரையா சொல்கிறாங்க, எல்லாரும் வேதம் படிக்கிறாங்க. சில பேர் சாம வேதம், சில பேர் காம வேதம், சில பேர் பண வேதம், எல்லாருமே வேதம் படிக்கிறாங்க. பாருங்க அவருடைய வாக்கு, படிப்பது யோகம் என்கிறார். இதில் பின்பக்கத்தில் ஒரு 149வதுலேருந்து ஐயாவுடைய உபதேசங்கள் இருக்கு. மனிதன் முற்பிறவி பிற்பிறவி யாவற்றையும் அறிந்து கொள்ளலாம், ஆசையை அகற்றி பிறவியை இல்லாமலும் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறார். படிப்பது ஒரு யாகம். உங்களுடைய வேலையை செவ்வனே செய்யுங்கள், அதுவே யோகம். இந்த யோக யாழில் ஆசிரியர் செவ்வனே செஞ்சிருக்கிறார். இறந்தவர்களுடைய பெயரில் நீங்கள் செய்கின்ற தான தர்மங்களின் பயன் அவர்களுக்கு கிடைக்கும். அவர்களுடைய உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு தெரியாத காரியங்களை கனவில் அவர்கள் அறிவிப்பார்கள் என்று பக்கம் 156 ஐயா அவங்க சொல்றாங்க. இந்த நூலில் மிக நுட்பமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொருவனும் தான் தான் தனக்கு தகுந்த பாதையை தேடிக்கொள்ள வேண்டும். தண்டவாளத்தில் தான் புகைவண்டி ஓடும். சம்பளம் குறைவென்று வேலையில் சும்மா ஏதோ செஞ்சோங்கிற மாதிரி செய்யக்கூடாது. தேகம் கடவுளுக்கு ஒரு செருப்பு மாதிரி. ஏகாகிர சித்தத்துக்கு திருவாசகம் படிக்கலாம். உழைத்தலே உயர்வு, உழைத்தலே விளையாட்டு. பூரண ஞானம் பெறும் வரை குருடனாகவும் செவிடனாகவும் ஊமையனாகவும் இரு, மௌனமாக இரு. ஆமை 1000 முட்டை போடுது, எப்படி இருக்குது பாருங்க. ஆனால் மீன் கொஞ்சம் முட்டை போட்டுட்டு எப்படி துள்ளுதுன்னு சொல்றார். நீதியை குழந்தை சொன்னாலும் கேட்கணும். பரிசுத்தமானது பரம ரகசியமானது. உன்னுள் உறையும் இறைவனை நீ தேடிக்கொள். இது மாதிரி செத்தாரை போல திரி. உலகில் குருவும் இல்லை சீடனும் இல்லை, எல்லாம் ஒன்றே. உண்மையை படி, உண்மையை படிப்படி, உண்மையான படிப்பை படி, எப்போதும் மாணவனாக இரு அப்படிங்கிறார். நாய் நீரிலிருந்து வந்த பிறகு அந்த உதற மாதிரி உலக விஷயங்களை நாம் உதறணும்னு சொல்கிறார். ஞாபகப்படுத்துதலே பெரிய சாதனை. உலகிலே எல்லாமே புத்தர் தான், ஏனெனில் எல்லாமே அறிவு மயம் என்கிறார்.
இந்த நூலில் மிகச்சிறந்த ஒரு விஷயம் இருக்கு. மரணமும் ஒரு விளையாட்டே. பக்கம் 172 ஐயா அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. வருத்தமும் ஒரு வரப்பிரசாதமே, சிருஷ்டியில் அணுவும் பிழையாகாது, எல்லாமே சரியாத்தான் இருக்கும். ஒருவனிடத்தில் ஒழுக்கம், அறிவு, சேவையுணர்ச்சி ஆகியன இருந்தால் திருவருள் சித்திக்கும். அப்போ இந்த நூலில் யோகர் ஐயா அவர்கள் யாருக்கும் சித்தியெல்லாம் செஞ்சு காட்டல, ஒரு அற்புதமான நிகழ்ச்சியெல்லாம் செஞ்சு காட்டல. கடையூர் சுவாமிகள், செல்லப்பா சுவாமிகள் செய்தது மாதிரி கூட ஐயா அவர்களுடைய வாழ்க்கையில் நடக்கலை. ஐயா அவர்களை பற்றி தமிழில் அவ்வளோ பெரிய நூல்கள்லாம் எதுவும் வரல. அந்த குறையை சுவாமிநாதன் ஐயா அவர்கள் தீர்த்து வச்சிருக்காங்க. பகவான் ரமணரே ஐயா அவங்க சந்திச்சிருக்கிறாங்க. அத்வைத சித்தாந்தத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு பல நூல்கள் இருக்கு. ஆனால் ஞானிகளுடைய வாக்கு இருக்கு பாருங்க, அது கோனார் நோட்ஸ் மாதிரி படித்தோன்னே எளிதாக புரிஞ்சுக்கலாம். மகான்களுடைய வாக்கை நேரடியாக தெரிந்து கொள்வதற்கு நமக்கு யோகியதையும் பாத்தியதையும் இருக்கணும். இல்லைன்னா நமக்கு புரிஞ்சுக்க முடியாது. அப்படி இல்லாதப்ப இது போன்ற நூல்களை வாசிக்கணும். இந்த நூல்களை வாசிக்க வாசிக்க என்ன ஆகும்னா உண்மையை நோக்கி நம்ம பயணப்படுவோம். பிறந்துட்டோம், இறக்க போகிறது உறுதி. அப்போ இறக்கிற வரைக்கும் நாம் அனுபவிக்கிற எல்லாமே ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது தான், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அப்போது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட விஷயங்களில் நாம் நினைத்தாலும் ஒன்றையும் மாற்ற இயலாது. அப்போது நம்ம செயல் செய்யாமல் இருக்க முடியாது, செயலை செய்யணும். அந்த செயலை எப்படி செய்யணும்? எதிர்பார்ப்புடன் செய்தால் ஏமாற்றம் வரும். எதிர்பார்ப்பு இல்லாமல் ஆசை இல்லாமல் செய்ய முடியாது. அப்போ அந்த விஷயத்தை எப்படி செய்வது? விஷாத யோகம் இங்கே தான் ஆரம்பிக்குது. குழப்பமான ஒரு யோகம். செயலை செய்தால் பலனை எதிர்பார்க்கக்கூடாது. ஆசை இல்லைன்னா செயலை செய்ய முடியாது. அப்போ செயலை செய்வதற்கு ஆசையை எப்படி வரையறைத்து கொள்ளணும்? இப்போ நாளைக்கு உயிர் வாழணுங்கிற ஆசை இருக்கிறதுனால சுவாசிக்கிறோம். உயிரே வாழலைன்னா எப்படி சுவாசிக்க முடியும்? அப்போது செயலுக்கு அடிப்படை ஆசை. அந்த ஆசை பேராசையாக மாறுகிற பொழுது, தர்மத்துக்கு விரோதமான ஆசையாக மாறுகிற பொழுது நமது ஆசையில் மண் வந்து விழுகிறது. அப்போ ஆசை தான் வாழ்க்கை. அந்த ஆசையை எதை நோக்கி நம்ம திருப்பணும்? அந்த ஆசை எதை நோக்கி பயணிக்க வேண்டும்? கடவுளை நோக்கி பயணிப்பதற்கு, தர்மத்தை நோக்கி பயணிப்பதற்கு, இந்த உலக வாழ்க்கையில் இறை சிந்தனை ஏற்படுவதற்கு, கடவுள் சிந்தனை ஏற்படுவதற்கு மகான்கள் தொடர்பு, ஞானிகள் தொடர்பு, ஞானியர் கதைகள் தொடர்பு வேண்டும். அந்த வரிசையிலே முன் வரிசையிலே இருக்கிறது. தமிழில் இந்த நூல் இல்லாத குறையை ஐயா அவர்கள் தீர்த்து விட்டார். இதனால் அவருடைய பயணம், எழுத்து பயணம் மிக சிறந்த பயணத்தில் இது ஒரு மைல்கல், ஒரு மாணிக்கக்கல். தான் வந்த வேலையை ஐயா அவர்கள் நிறைவாக செய்து கொண்டிருக்கிறார். போகர் ஐயா அவர்கள், yoga ஐயா அவர்களை பற்றி படிக்கிற பொழுது 3 விஷயம் நம்ம உள்ளத்தில் எழும். வந்துட்டோம், வேலை செய்கிறோம், போகிறோம், போயிட்டு திரும்பி வரக்கூடாது. அதற்கு யாரும் நண்பனும் இல்லை, யாரும் பகைவனும் இல்லை. இந்த உலகம் போகிற போக்கிலேயே போயிட்டுருக்கோம். அதை மாற்றுவதோ திருத்துவதோ நமது பணி அல்ல. அதற்கான உரிய நேரமும் நமக்கு வழங்கப்படவில்லை, அதிகாரமும் வழங்கப்படவில்லை. அப்ப வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும், செயலை எப்படி செய்ய வேண்டும் என்பதை இந்த நூலை படித்து தெரிந்து கொள்ளுங்கள். இந்த நூல் படிப்பவர்கள் பாக்கியவான்கள். இந்த நூலை வீட்டில் வைத்திருப்பவர்கள் அற்புதமான பொக்கிஷம் சேர்த்தி வச்ச மாதிரி. yogar ஐயாவுடைய அருள் உங்கள் இல்லத்தில் பூரணமாக நிறைஞ்சிருக்கும். இந்த நூலை எழுதியவர்கள், பார்த்தவர்கள், பேசினவர்கள், சம்பந்தப்பட்டவர்கள் எல்லாம் ஆயில்ய நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரத்தில் சம்பந்தப்பட்டவங்களா இருக்கிறாங்க. இதுவே yogar ஐயாவுடைய அருளாசிக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான். நூலை வாசியுங்கள், அத்வைதத்தில் நில்லுங்கள், மகான்கள் நிழலில் இளைப்பாருங்கள் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த நூலை அற்புதமாக தந்திருக்கிற சரஸ்வதி சுவாமிநாதன் ஐயா அவர்களுக்கும் அச்சிட்ட வடிவமைத்த அனைவருக்கும் இந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். படியுங்கள், பகிருங்கள். நன்றி.